வணக்கம். இன்றைக்கி நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கான 40 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Second grade teachers test batch link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் கொஷின், வாழ்க்கை தர குறியீட்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை டி மோரிஸ். செகண்ட் கொஷின், காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஜேசி குமரப்பா. தேர்டு கொஷின், மைட்டோகாண்ட்ரியாவை கண்டறிந்தவர் யார்? சரியான விடை கோலிக்கர். ஃபோர்த்து கொஷின், பேரிச்சம் பழங்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சரியான விடை ஈரான். ஃபிஃப்த் கொஷின், இந்திய ரிசர்வ் வங்கி தோன்றுவதற்கு காரணமாக இருந்த புத்தகம் எது? சரியான விடை ரூபாயின் பிரச்சனைகள். சிக்ஸ்த் கொஷின், ஒளிச்செறிவின் வேதியியல் விளைவுகளை கண்டறிந்தவர் யார்? சரியான விடை மெல்வின் கால்வின். செவன்த் கொஷின், செல்லின் கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாப்பது? சரியான விடை மைட்டோகாண்ட்ரியா. எய்த்து கொஷின், பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? சரியான விடை ஹரிசேனர். நைன்த் கொஷின், வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை முதலாம் நரசிம்மவர்மன். 10th question, Aihole கல்வெட்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ரவிகீர்த்தி. 11th question, pH மதிப்பை அறிமுகம் செய்தவர் யார்? சரியான விடை SPL Sorensen. 12th question, ஈத்தேனின் கொதிநிலை என்ன? சரியான விடை 184 கெல்வின். 13th question, தாவரங்களில் உள்ள திசு தொகுப்புகளை மூன்று வகையாக பிரித்தவர் யார்? சரியான விடை சாக்ஸ். 14th question, புவியின் மீது வரையப்பட்டுள்ள தீர்க்க கோடுகளின் எண்ணிக்கை? சரியான விடை 360 தீர்க்க கோடுகள். 15th question, இந்திய மக்கள் தொகை 100 கோடியை எட்டிய ஆண்டு? சரியான விடை 2001ஆம் ஆண்டு.
16th question, ஜனநாயக சமதர்மத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் யார்? சரியான விடை ஜவஹர்லால் நேரு. 17th question, AG என்பது எந்த தனிமத்தின் குறியீடு? சரியான விடை வெள்ளி. 18th question, orange பழத்தின் pH மதிப்பு என்ன? சரியான விடை 3.5 pH. 19th question, இந்தியாவின் முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை எது? சரியான விடை வங்காள இரும்பு தொழில் கம்பெனி. கொஷின் நம்பர் 20, பிலாய் இரும்பு எஃகு தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் தொடங்கப்பட்டது? சரியான விடை ரஷ்யா. கொஷின் நம்பர் 21, தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை தாய்லாந்து. கொஷின் நம்பர் 22, இந்தியாவின் மிக பழமையான மற்றும் பெரிய அளவிலான தொழில் எது? சரியான விடை பருத்தி தொழில். கொஷின் நம்பர் 23, pH மதிப்பு அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1909. கொஷின் நம்பர் 24, மஞ்சள், சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறமுடைய கணிகம் எது? சரியான விடை குரோமோபிளாஸ்ட். கொஷின் நம்பர் 25, நிலநடுக்கோட்டு பகுதியில் தீர்க்க கோடுகளின் இடைவெளி? சரியான விடை 111 கிலோமீட்டர். கொஷின் நம்பர் 26, செல்லின் சக்தி நிலையம் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை மைட்டோகாண்ட்ரியா. கொஷின் நம்பர் 27, இஸ்லாமிய பேரரசின் மகத்தான நகரம் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை பாக்தாத். கொஷின் நம்பர் 28, ஆசியாவில் நிலத்தால் சூழப்பட்டுள்ள நாடுகளின் எண்ணிக்கை? சரியான விடை 12 நாடுகள். கொஷின் நம்பர் 29, மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுவது? சரியான விடை திபெத். கொஷின் நம்பர் 30, இவற்றில் பச்சை நிறமுடைய கணிகம் எது? சரியான விடை குளோரோபிளாஸ்ட்.
Question number 31. ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? சரியான விடை robin hill. Question number 32. உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம் எது? சரியான விடை ரூப அல் காலி பாலைவனம். கொஷின் நம்பர் 33. ஆசியாவில் அதிக பயிர் சாகுபடி செய்ய ஏற்ற நிலப்பரப்பை கொண்ட நாடு எது? சரியான விடை இந்தியா. Question number 34. பனாவ் படிக்கட்டு முறை நெல் விவசாயம் எந்த நாட்டில் நடைபெறுகிறது? சரியான விடை பிலிப்பைன்ஸ். கொஷின் நம்பர் 35. இங்கிலாந்தின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படுவது? சரியான விடை பென்னைன்ஸ். கொஷின் நம்பர் 36. பிரமிடு வடிவத்தில் காணப்படும் மேட்டர்ஹார்ன் மலைத்தொடர் எந்த நாட்டில் உள்ளது? சரியான விடை சுவிட்சர்லாந்து. 37th question. பன்னாட்டு தேதி கோடு என்று அழைக்கப்படுவது? சரியான விடை 180 டிகிரி தீர்க்க கோடு. கொஷின் நம்பர் 38. உலக மக்களாட்சி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை செப்டம்பர் 15. கொஷின் நம்பர் 37. அரசியல் தத்துவத்தின் அடித்தளம் என்று கருதப்படும் நாடு எது? சரியான விடை கிரேக்கம். கொஷின் நம்பர் 40. மேற்கத்திய இடையூறு காற்று என்று அழைக்கப்படுவது? சரியான விடை மிதவெப்ப சூறாவளி.